ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திமுக ஒன்றிய கிளை செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். எப்பா நம்ம மாடுபிடி வீரர் கொஞ்சம் வெளியில போ, தள்ளி நின்னு வெளியில போ தம்பி, தள்ளி நின்னு, தள்ளி நின்னு போ, பின்னாடி போ. ஆ ஆ புடி, சூப்பர். ஆகா தொட்டாலும் பிரைஸா தம்பி. என்ன
மாடு ஒரு நிமிஷம் கதவை திறக்காத, ஒரு நிமிஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.